கத்திரி எப்படி எந்த டவுட்னாலும் என்னைய கேளு, இங்க எல்லாமே நான் தான்.
இல்லைண்ணே, உங்கள் டவுட்னாலே உங்கள் பார்ட்னர் தான் சொல்லுவாராமே.
அப்படியா சொல்லியிருக்காரா? ஏப்பா அவர் இல்லைன்னா நான் தான்ப்பா.
ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
ஆ ஆ சொல்லுப்பா.
சரி கண்ணா, என்ன ஓனர் உனக்கு வடை கொடுத்தாரு, சாப்பிடியாமா?
பரவாயில்ல, ஓனர்னா இப்படி இருக்கணும், எவ்வளோ பாசமாக இருக்காரு.
கண்ணா, நான் ஓனர் டீயும் கொடுக்க சொன்னார், குடிச்சிட்டு தெம்பா வேலையை செய்வாமா.
ஆ டீலாம் வேற கொடுத்து விட்ருக்காரா, பரவாயில்லையே.
நானே ஓனருக்கு உங்கள் மேலே ரொம்ப பாசம் போல.
இன்னும் இருக்காதா, பாஞ்சு வருஷமா ஒரே கம்பெனியில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அப்புறம் அந்த பாசம் பந்தம் எல்லாம் இருக்க தானே செய்யும். இப்போ தான் புதுசாக வந்திருக்க, போ போ கற்றுக்குவ.
ஆமாண்ணே. சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
ம்
அண்ணே எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லுங்கள். சொல்லுப்பா.
அவருக்கு அவருக்கு மட்டும் டீ வடையெல்லாம் கொடுக்குறீங்க, ஓனர் அவ்வளோ அவ்வளோ பாசமாக அவர் மேலே?
ஆ சரி. ஓனர் அப்படிலாம் ஒன்றும் இல்லை
டேய் இங்க வாடா.
சார். சொல்லுங்கள் சார்.
என்னடா வடை பிச்சை நூல் நூலா வருது?
மூணு நாள் சார் சார் பழைய வடையாக கொடுத்துருப்பாங்க சார்.
ஆமா.
வாங்க கொடுங்க சார், குப்பையில் போட்டு வந்துடுறேன்.
டேய் வடை பத்து ரூபாடா, நம்ம போய் கண்ணன்ட்ட கொடுத்துட்றா. போடா கண்ணன்ட்ட கொடு.
அண்ணன்கா சார்? சார் கொடுத்துட்றேன்
ஆ கொடுத்துரு.
சார். என்ன இன்னும் டீ குடிக்காமல் வச்சுருக்கீங்க?
ஆமாடா, வேலை பிஸியில் டீ குடிக்காம இருந்துட்டேன். ஓ ஆறி போச்சேடா.
சரி கொடுங்க சார், கீழே ஊற்றிடலாம்.
ஏ கீழே ஊத்துறியா?
ஆ அண்ணன்ட்ட கொடுங்க.
டேய் போய் கண்ணன்கிட்ட கொடு, குடிப்பேன். போ போய் கண்ணன்கிட்ட கொடு.
ஆ சரி கொடுத்துட்றேன்.
ஓ, இதான் விஷயமா?
ம்
இதுக்கு தான் அந்த பீத்து பீத்திக்கிட்டு இருக்காப்லையா?
ஆமாம்.
சரி சரி.
எங்கே வெட்டுறதுன்னு தெரியலையே சார்.
டேய் தம்பி கண்ணா, இன்னைக்கு வீட்டில் பிரியாணி போட்டிருந்தோம்.
அப்படிங்களா?
இதோ உனக்காக தான் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு.
பரவாயில்லைங்க சார், பிரியாணி.
தம்பி நீ சாப்பிட்றியா பிரியாணி?
எனக்கா?
ஆ
இல்லை சார், நான் விரதம் இன்னைக்கு.
சாப்பிடு.
என்னப்பா பிரியாணியே வேணான்ற?
இல்லைண்ணே, நான் விரதம்ண்ணே.
விரதமா? ஓ.